இன்றைக்கு உச்ச பாவனைக்கு கீழிருந்து மேலெழும்பி வந்திருப்பது ஐஸ். ஹெரோயின் கொக்கைனை கடந்து ஐஸ் முன்னிலைக்கு வந்திருக்கிறது. ஐஸ் என்பது மிகவும் மோசமான பாதிப்பை தரக்கூடியது. ஏன்னா அது தன் உங்களுடைய மூளையையும் நரம்பு மண்டலத்தையும் தாக்கி அதனுடைய ஒரு செயற்பாட்டு தூ தூண்டுதலை உருவாக்கக்கூடியது. அது நீண்டகால பாவனையில் அதிஉச்ச உடலியல் பாதிப்பை உருவாக்கக்கூடிய பாதிப்பு கொண்ட ஒரு விடயம். ஆனால் கொக்கைன் ஹெரோயினும் பார்க்க குறைந்த விலையில் ஐஸை பெறக்கூடிய நிலைமை இருப்பதால் தான் மக்கள் பெருமளவில் ஐஸ் பாவனைக்கு சென்று ஐஸ் இன்றைக்கு முதலிடத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. ஆகவே இதற்கான பொறிமுறைகள் இது எவ்வாறான தாக்கத்தை அப்படின்னா இவ்வாறு பாதிப்புக்குள்ளானவர்கள் அடிக்ஷன் என்று சொல்வார்கள். இந்த பாதிப்புக்குள்ளானவர்களை இதிலிருந்து மீட்டெழ மீட்டு வரக்கூடிய ஒரு சரியான பொறிமுறை. ஏன்னா சமூகத்தில் பெரும் பாதிப்பை கொண்டிருக்கக்கூடிய இந்த விடயங்களுக்கு இது சுகாதார ரீதியான, அதாவது சொல்வார்கள் ரீஹாபிலிட்டேஷன் என்று சொல்லக்கூடிய அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய பொறிமுறைகள் உருவாக்கக்கூடிய பல தேவைகள் இருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சி முறைமைக்கு இந்த இல இந்த போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட இலங்கை சவாலை எவ்வாறு எதிர்கொள்வது, இலங்கை ஒரு சர்வதேசமயப்படுத்தப்பட்ட பொறிமுறைக்குள் இதுக்குள் வந்து மாட்டிக்கொண்டிருப்பதிலிருந்து இலங்கையை எவ்வாறு விடுவிட்டு வருவது என்கின்ற பல மட்டத்திலான செயற்பாட்டு பொறிமுறைகள் தேவைப்படுகிறது. இந்த பொறிமுறைகளுக்குள் உள்ளார்ந்த ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை முழுமையாக மீட்டு வரக்கூடிய ஒரு வைத்திய முறைமை சார்ந்த ஒரு பொறிமுறையை தேவைப்படுகிறது. ஆகவே இலங்கை தீவு இந்த விடயத்தை கையாளுவதற்கு ஒரு காம்ப்ரிஹென்சிவ் என்பார்கள், முழுமையான திட்டமிடல் தேவைப்படுகிறது. இந்த திட்டமிடலில் இலங்கையை கடந்து இப்ப நான் சொன்ன பொழுது சொன்னேன், இந்த இந்த சுங்க இலாக்காவை சேர்ந்தவர்களுக்கான இந்த இதை செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய ஐநா அவனுடைய இதை சொல்வார்கள் யுஎன் ஓடிசி என்று சொல்லி United Nation Office for Drugs and Crimes, அவர்கள்லாம் வந்து இந்த அனுசரணையை வழங்கினார்கள். அவருடன் இணைந்து அமெரிக்க தூதரகமும் இந்த பயிற்சி பட்டறையை நடத்தினார்கள் ஜூலை மாதத்தினுடைய இறுதிப்பகுதி. ஆகவே பாருங்கள், இதில் யுனைடெட் நேஷனுடைய ட்ரக்ஸ் அண்ட் கிரைம்ஸ் ஆஃபீஸே நேரடியாக வந்து ஏன் அதை அவர்கள் இங்கு வருகிறார்கள், அவர்களை அடையாளம் கண்டிருக்கிறார்கள். இலங்கை தீவில் இது ஒரு சவாலான பிரச்சனையாக இருக்கிறது. அதில் எவ்வாறு இலங்கை தீவுக்குள் மட்டுமல்ல உலகளாவிய ரீதியில் இருப்பதனால் தான் அவர்களாக நேரடியாக தலையிட்டு சுங்க இலாக்காவை சேர்ந்தவர்களுக்கு இந்த பயிற்சியை வழங்கினார்கள். ஆகவே இந்த விடயம் அனைத்து மட்டங்களிலும் பயிரப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. இதில் ஒரு மு முதன்மையான பணி இன்டர்போலுக்கு இருக்கிறது. ஆகவே இன்டர்போலை எவ்வாறு இலங்கை அனுமதிக்கப் போகிறது, அவருடைய ஒத்தாசையை முழுமையாக அவர்கள் எவ்வாறு பெற்றுக்கொள்ளார், அவர்கள் அழைக்கும் வரையும் இன்டர்போல் தானாக உள்நுழைய மாட்டார். ஆகவே இன்டர்போலுக்கான அனுசரணை அவர்கள் முழுமையாக வேண்டி அவர்களுக்கான உள்ளக பொறிமுறைக்குள் அவர்களுக்கான முழுமையான வாய்ப்பை வழங்கி அவர்கள் அதனூடாக தங்களுடைய கிரைம் டேட்டா பேஸுடன் இணைத்து இவர்களுக்கான ஒரு ஒத்தாசையை வழங்குகின்ற பொழுது இலங்கை தீவு கணிசமான முன்னேற்றத்தை தாங்கள் இன்று எதிர்கொள்கின்ற சவாலிலிருந்து கடந்து வர முடியும். இந்த போதைப் பொருள் வர்த்தகம் சார்ந்திருக்கக்கூடிய சவால் நிலையிலிருந்து.